ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அடிச்சிட்டு இருந்த மனுஷனை ரன் அவுட் ஆக்கி விட்டுட்டு virat kohli யும் வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணாமல் சொற்ப ரன்களுக்கு வந்து ஆட்டம் இழந்திருப்பார். அதுவும் virat kohli அவுட் ஆன சமயத்தில் அவருக்கு வந்து கேட்ச் பிடிச்சது யார் அப்படின்னா மிச்சல் STARC வந்து கேட்ச் பிடிச்சிருப்பார். பட் அந்த சமயத்தில் கொண்டாடாமல், வெற்றியை வந்து கொண்டாடாமல் virat kohli பக்கத்தில் வந்துட்டு STARC வந்து KOHLI கூட தட்டி கொடுத்து அவர் வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பார். டூப்ளஸஸும் அந்த மாதிரி வந்து பண்ணியிருப்பார். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆர்சிபிக்கும் டெல்லிக்கும் இடையே நடந்த போட்டி. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி நிச்சயமாக 200+ வந்து போயிருக்கலாம். ஏன்னா மேட்ச் நடக்கிறது வந்து பெங்களூரில் தான் மேட்ச் வந்து நடக்குது. சின்னசாமி கிரவுண்டு எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப சின்ன கிரவுண்டு. லைட்டாக பட்டாலே வந்து 4 6ன்னு வந்து போயிடும். நல்ல ஒரு ஸ்டார்ட்டை வந்து ஆர்சிபி வந்து கொடுத்தாங்க. ஏன்னா ஃபில் சால்ட்டு 17 பந்தில் 37 ரன், 4 4 3 6ன்னு வேறு லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணார். இந்த கேமில் ஆர்சிபி 3 ஓவரில் 53 ரன் வந்து அடிச்சிட்டாங்க. அதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா மூணாவது ஓவர் மிச்சல் STARC வந்து போட்டிருப்பார். அந்த ஒரு ஓவரில் ஒரு நோபால் ஒன்று போட்டிருப்பார். எல்லாம் சேர்த்து ஒட்டுமொத்தமாக 30 ரன்கள் வந்து அடிச்சிட்டாங்க. ஸோ பவர் பிளேயில் ஒரு ஓவரில் 30 ரன் அடிக்கிறது அப்படிங்கிறதுலாம் அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. பட் 30 அடித்ததுனால 3 ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா 53 ரன் வந்து அடிச்சிட்டாங்க. ஆனால் நாலாவது ஓவரில் தான் பிரச்சனை ஆரம்பிச்சுது. என்னென்னா virat kohli வந்து ஒரு ரன் ஓடும் பொழுது சால்ட் அடிச்சிருப்பார். ஒரு ரன் ஓடுறதுக்கு வந்து ஸ்டார்ட் அப்லாம் கொடுத்துட்டாரு. சால்ட்டும் பாதி தூரம் ஓடி வந்துட்டார். சடனாக KOHLI வேணான்னு சொல்லிடுவார். அப்போ சால்ட் வந்து திரும்பி போகிறதுக்குள்ளார ரன் அவுட் பண்ணிடுவாங்க. KL ராகுல் சூப்பராக த்ரோ வாங்கி ஸ்டம்பில் வந்து அடிச்சிருப்பார். ரன் அவுட் ஆகிருப்பார் ஃபில் சால்ட். அதுதான் வந்து கேமை மாற்றுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா 3 ஓவருக்கு 53 அடித்த ஆர்சிபி அடுத்த 3 ஓவரில் வெறும் 11 ரன் மட்டும்தான் அடிச்சிருப்பாங்க. பவர் பிளே முடிவில் 64 ரன் தான் அடிச்சிருப்பாங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா விக்கெட்ஸ் போயிட்டே இருந்திருக்கும். இதில் ஓரளவுக்கு நல்லா ஆடினதுன்னு பார்த்தோன்னா படிதார் 25 அடிச்சிருப்பார். கடைசி நேரத்தில் டிம் டேவிட் வந்து இந்த மேட்ச்சில் வந்து கை கொடுத்துருக்காரு. ஜென்ரலாக இவர் வந்து மும்பையில் இருந்தப்பயுமே பெரிய ஒரு இன்னிங்ஸ்லாம் ஆடினது கிடையாது, சுமாராக தான் ஆடினார். இப்போ ஆர்சிபியில் ஏதோ இந்த கேமில் நல்லா ஆடிருக்காரு. 22 ரன் வந்து virat kohli அடிச்சிருப்பார். 14 பந்தில் 22 ரன்னு. விப்ராஜ் நிக்காம் ஓவரில் வந்து அவுட் ஆயிருப்பார். ஒரு 4 2 6 அடிச்சிருப்பார் virat kohli. அப்போ அந்த சமயத்தில் வந்து virat kohliக்கு வந்து கேட்ச் பிடிச்சது யார் அப்படின்னா மிச்சல் STARC தான் வந்து கேட்ச் பிடிச்சிருப்பார். அப்போ கேட்ச் பிடிச்ச சமயத்தில் virat kohli பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா virat kohli அவுட் ஆன டென்ஷனில் வந்திருப்பார். பட் STARC வந்து virat kohliயை வந்து தட்டி கொடுத்து அவர் வந்து சப்போர்ட் பண்ணோன்னு virat kohli வந்து ஒரு ஜாலி மோடுக்கு வந்து திரும்பியிருப்பார். கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம டூப்ளஸஸும் வந்து உள்ளே வந்திருப்பார். டூப்ளஸஸும் virat kohliயும் ஆர்சிபியில் எப்படி ஓப்பன் பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும். virat kohli captaincy சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் டூப்ளஸஸ் கிட்ட வந்து கொடுத்தாங்க. டூப்ளஸஸ் கேப்டனும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு டூப்ளஸஸை ஒட்டுமொத்தமாகவே வந்து வெளில அனுப்பிட்டாங்க. பட் ஆர்சிபி பண்ண நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணுவாங்க ஆக்ஷனில். அதில் வந்து ஆர்சிபி பண்ண ஒரு மிஸ்டேக் வந்து டூப்ளஸஸை வெளில அனுப்புனது. ஏன்னா வந்து இப்போ யோசிச்சு பாருங்கள், டூப்ளஸஸும் ஃபில் சால்ட்டும் ஓப்பன் பண்ணுறாங்க. மூணாவது இடத்துல KOHLI இறங்குறாரு அப்படின்னா வேறு லெவல் காம்பினேஷனாக இது வந்து இருக்கும். அதேமாதிரி மிரட்டலான ஒரு ஓப்பனராக வந்து டூப்ளஸஸும் ஃபில் சால்ட்டும் வந்து இருப்பாங்க. பட் ஆர்சிபி வேறு மாதிரி கேம் பிளான் வந்து போட்டு டூப்ளஸஸை வெளில அனுப்பிட்டாங்க. அவருடைய இடத்துக்கு தான் இப்போ சால்ட் வந்துட்டார். இருந்தாலும் virat kohliயை பார்த்த உடனே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுற சமயத்தில் கூட KOHLIயும் டூப்ளஸஸும் பேசியிருக்க மாட்டாங்க. பட் மேட்ச்சில் வந்து பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா டூப்ளஸஸும் பக்கத்தில் வந்து virat kohli கிட்ட வந்து அவர் அவுட் ஆன போகிற சமயத்தில் அவரும் வந்து ஒரு சேரப் பண்ணியிருப்பார். ஸ்டார்க்கும் வந்து KOHLIக்கு கேட்ச் பிடிச்சிட்டோம், அவுட் ஆகிட்டார் அப்படிங்கிறத கொண்டாட்டத்தை மறந்து ஒரு வெற்றியை செலிப்ரேட் பண்ணாமல் virat kohli வந்து பேசியிருந்ததை அவரை வந்து அனுப்பி வச்சுருப்பாங்க. நன்றி.